இது ஒரு பக்கம் வரதட்சணைகளால் ஏற்பட்ட குடுமையை பார்த்தோம் இன்னொரு பக்கம் பாருங்க ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தா அதுக்குன்னு சில நியாயங்கள் இருக்கும் சில நியாயங்கள் இருக்கணும் வரதட்சணையனால் இவ்வளவு பயங்கர விளைவு ஏற்படுது சரி இவ்வளவுதான் நினைக்காதீங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றாங்க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் இந்த கல்யாணம் பொழுது ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போறாங்க இவரும் கல்யாணம் பண்ணி பெரிய கவலைப்பட போறதில்ல அதுதான் அழைக்கிறாரு இவர் சந்தோஷமா தான் இருப்பாரு அந்த பொண்ணு சந்தோஷமா தான் இருக்க போகுது ரெண்டுமே மகிழ்ச்சியா இருப்பதற்காக வேண்டி யார் அதிகமாக தியாகம் செய்வது உனக்கு குரான் அரிசி ஆராய்ச்சி தெரியாத்தாலும் பரவாயில்லை நீ ஒரு மனுஷன் தானே உனக்கு பகுத்தறிவு இருக்குல உனக்கு மனசாட்சி இருக்குல இந்த பகுத்தறிவு மனசாட்சியை கொண்டு நீ ஆய்வு செய்யிருப்பாரு நம்ம ஒரு பெண்ணிடத்துல போய் கேக்குறதுக்கு இந்த வகையிலேயாவது ஒரே ஒரு நியாயமாவது இருக்குல்ல குடிகாரன்ட்ட இருக்கிற நியாயம் கூட வரதட்சணை வாங்குறவன்ட்ட இல்ல ஒரு குடிகாரன்ட்ட கேளுங்க ஏன்டா குடிக்கிற அவன் ஒரு நியாயம் சொல்லுவான் குடிச்சா வேதனை எல்லாம் மறக்கலாம்ல அதுக்குத்தான் குடிச்சா உடம்பு எல்லாம் வலிக்காதுல அதுக்குத்தான் மாடு மாதிரி வேலை செஞ்சு வர்றோம் குடிச்சிட்டு படுத்தா காலில் ஜில்லு எந்திரிப்போம் கலகலப்பா எந்திரிப்போம்ல அப்படி ஆச்சு சொல்றானே நீ வரதட்சணை வாங்குறதுக்கு எனக்கு உறுதியா இப்படி சொல்லு பாப்போம் இந்த மாதிரி உறுதியா ஏன்டா வரதட்சணை வாங்குற சொல்லுங்க பாப்போம் உறுதியாயம் இல்ல வாங்க கூடாது என்பதற்கு ஆயிரம் நியாயங்களை நான் சொல்ல முடியும் இன்னும் ஆயிரக்கணக்கான நியாயங்கள் இன்னும் இத்தனை தெரியும் அப்ப வாங்க கூடாது என்பதற்கு ஏராளமான நியாயங்கள் இருக்குது அந்த நியாயங்களை இட போட்டு உன் மனசாட்சிய தீர்ப்பு கேட்டா நீ கொடுக்கணுமே தவிர பெண்ணிடத்துல வாங்க மாட்டேன் வாங்க கூடாது வாங்க நினைச்சு கூட பார்க்க மாட்ட அது என்னன்னு பார்ப்போமா கல்யாணம் பண்றீங்க கல்யாணம் பண்ணும் இந்த சமூக அமைப்புல மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் அஞ்சு வயசாச்சு வித்தியாசம் குறைஞ்சது இவனுக்கு இருபத்தஞ்சுன்னா அவனுக்கு இருபது இருக்கும் அல்லது பதினெட்டு இருக்கும் அல்லது பதினஞ்சு கூட இருக்கும் என்னமோ சாரதா சட்டம் என்ன சட்டம் போட்டாலே அதை இவன் கடைபிடிக்கிறான் எல்லாம் பதினஞ்சு பேரா நடந்துட்டு தான் இருக்கும் நடக்குது வழங்குதா நடைமுறை சாத்தியம் இல்லாத சட்டத்தை போட்டா வெளியே ஆயிரும் யாரால செய்ய முடியாது வழங்குதா தேவை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்க வேண்டியதான் அப்ப என்னாலும் சரி கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு அப்ப ஆணுக்கு பெண்ணுக்கு மத்தியில் வயசு வித்தியாசம் பாத்தீங்கன்னா இவன் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கான் ஒரு பத்து வருஷம் அட்வான்ஸ் அனுக்கிறாங்க அவன் வந்து இவனை விட பத்து வருஷம் எட்டு வருஷம் பின்தங்கி நிற்கிறான் சின்ன பிள்ளை இவன் பெரிய ஆள் இந்த நிலையில கல்யாண பேச்சு எடுத்து முடிச்ச உடனே இவன் மாப்பிளக்காரன் அவன் அம்மா கூட இருக்க போறான் அவன் வந்து அத்தா கூட இருப்பான் அவன் வீட்டிலேயே இருப்பான் அவன் அவன் அக்கா அந்த சூட இருப்பான் ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணத்துக்காக வேண்டி இவனுக்கு சுகம் வேண்டி அவன் என்ன செய்யலாம் பெரிய தியாகத்துல ஆரம்பமாவதுங்க அவனுடைய வீட்டில் இருக்க முடியாது கல்யாணம் பண்ண பிறகு சொந்த வீட்டை விட்டு புறப்படுறான் அத்தா விட்டுட்டு கஷ்டப்பட்டு பாசத்தை கொட்டி வளர்த்தால விட்டுட்டு கூட பிறந்த சகோதர விட்டுட்டு சொந்த பந்தங்களை விட்டுட்டு தெருவுல உள்ள தோழிமார்களை விட்டுட்டு தெருவை விட்டுப்பிட்டு வெளியூர் சம்பந்தம் விட்டுப்பிட்டு வெளிநாட்டு சம்பந்தம் நாட்டையும் விட்டு புட்டு இவன் வீட்டுக்கு போறாள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போறோம் நம்மளை விட வயசுல குறைஞ்சவளுக்கு என்பது ரொம்ப தேவை நமக்கு தாயை பிரிய முடியல அவ பிரிக்கிறான் நமக்கு தந்தைய பிரிய முடியல அவ பிரிகிறாள் நமக்கு அக்கா தங்கச்சியோட இருக்கணும் அவ விட்டுட்டு வர்றான் நம்ம நண்பர்களை பிரிகிறது இல்ல அவ பிரிகிறாள் நம்ம சொந்த ஊரு விட்டு போறது இல்ல அவ போறான் அப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளோட வயசுல குறைஞ்சவன் நம்மளை விட அதுல அதிகமாக தேவை உள்ளவள் என்ன பண்றான்ட்டு கேட்டா எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு தெரியாத ஊருக்கு தெரியாத வீட்டுக்கு அறிமுகமில்லாதவர்கள் வாழக்கூடிய பகுதிக்கு அவ வர்றாள ஒரு ஆண்மகனுக்கு மனசாட்சி நினைச்சு பார்க்கணும் நம்மளும் சந்தோஷமா இருக்க போறோம் அவளும் சந்தோஷமா இருக்க போறா நம்ம ஒண்ணுமே பண்ணல நம்ம சந்தோஷத்தை எதை இழக்கவே இல்ல நம்ம தாயை இழக்கல நம்ம தகப்பனை நம்ம வீடு வாசலை இழக்கல நம்ம சொந்தங்களை இழக்கல நம்ம நட்பை இழக்கல நம்ம ஒன்றையுமே இழக்கல இழக்கிறத அவ அப்ப யார் இழந்து விட்டு வருகிறாளோ அவளுக்கு தான் நம்ம கொடுக்கணும் நம்ம ஒன்றையுமே இழக்காம இருக்கிறோம் நம்ம கேட்கறதுக்கு தகுதி இல்ல உனக்கு புரியலையா நாட்டை விட்டுட்டு வர்றா அதுக்கு என்ன கொடுக்கு உனக்கு சுதந்திரத்துக்காக வேண்டி தாயெல்லாம் அதுக்கு ரெண்டாம் பட்சமா தூக்கி போட்டு வர்றாலும் கூட இப்ப நீ எவ்வளவு நீ கொடுக்கணுமா நீ வாங்கணுமா நினைத்து பார் சிந்தித்து பார் அது மாத்திரம் இல்ல அவருடைய சொந்த வீட்டுல இருக்கும் பொழுது அவளை எப்படி கவனிச்சிருப்பாங்க நினைச்சு பாருங்க ஒரு தலைவலின்னு பார்த்தா விட்டுருப்பாங்களா ஒரு காய்ச்சல் வர முடியுமா படுத்துக்கம்மா நான் பாக்குறேன் எல்லாத்தையும் அந்த அம்மா காலை இழுத்து போட்டு செய்வா நினைச்சது திங்கலாம் நினைச்ச நேரத்தில் திங்கலாம் நினைக்கும் போது படுக்கலாம் நினைக்கும் போது உருவலாய் பேசுற பக்கத்து வீட்டில் உட்கார்ந்துருக்கலாம் இல்ல பண்ணலாம்ல எவ்வளவு சுதந்திரம் இங்க வந்தா நினைச்ச படுப்ப விசுர் போகும் அளவழி படுக்க முடியாது ஒரே ஒரு நான் படுப்பா மாமியா கை வந்துருவா இதே வேலைய பச்சு விழுக்கு எப்ப பார்த்தாலும் படுத்து கிடக்குறா ஒண்ணு போதும் அதை தாங்கிட்டு வந்துருவா பாவிகளா இவ்வளவு பெரிய தியாகம் செய்யறாள் உணவு மாறுது

நீங்கள குடும்ப ஒன்னு பசிதாங்க பயப்படுங்க அடக்கிக்கிட்டு நினைச்ச நேரத்தை அள்ளி போட்டு திண்டவ திங்கிறது தியாகம் பண்ண வேண்டியிருக்கு அந்த திங்கிறதையும் பாருங்க இந்த ஆம்புல இருக்கான பாருங்க கொம்புலைய பத்தி ஒரு உசுருள்ள ஜீவனாவே நினைக்கிறது சாப்பாடு கொடுக்கறதில்ல ஊர்கள் இருக்கு ஆம்புளை சாப்பிட்டு மிச்சத்து திங்கல் பாதி தாத்தி வச்சுட்டு போயிருவான் அதை திங்கல் நாக்கி வச்சிருக்காங்க எந்த மார்க்கத்துல படிச்சாங்களோ தெரியாது எந்த காப்பி அடிச்சாங்களோ தெரியல இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்றது அந் துத்ர ஐ மஹா மனைவிக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன என்று நபித்தோழர்கள் கேட்டபோது நபிகள் நாயகம் செல்லாசிலன்னு சொல்றாங்க அந் துத்ரய் மஹா இதா நீ உண்ணும் பொழுது அவளை உண்ண செய் உண்டாட்டின்னு சொன்னா புருஷங்கார பக்கத்தில் கூட்டி வச்சுக்கிட்டு அவனும் உண்ணனும் அவளும் உண்ணனும் இவன் அவளுக்கு ஊட்டி விடணும் அவள் இவனுக்கு ஊட்டி விடணும் எந்தளவுக்கு சொன்னாங்கன்னு கேட்டால் அத்தாமா சஜாலு ஸ்ரீ சிம்ராத்திரிக்கே உன்னுடைய மனைவியின் வாயில் ஒரு கவலை உணவை அன்போடு ஊற்றுக்கிறாயே அதுக்கும் அல்லாவிடத்தில் சவாபுரிச்சாங்கிற சூசலா சொல்லு எத்தனை பேர் ஊட்டி விட்டுருப்பீங்க விட்ருப்பீங்க கலையை வாங்கிக்கொண்டான்னு போடு ஒரு கிலோ கலையை அம்புட்டையும் அள்ளி கொண்டாந்து விருஞ்சத்தையும் போட்டுட்டு அவள் உனக்கு அல்லப்பா ஆப்பிளை திங்கிட்டுமேண்டு எல்லாத்தையும் மேஞ்சிட்டு எலும்பு மட்டும் போட்டு எந்திரிச்சு போவான் அதான் திங்கிறான் இல்லைன்னு சொல்ல முடியுமா நீ என்ன என்ன பெரிய தியாகம் பண்ற இந்த சோறு இந்த நாய்க்கு நாய்க்கு திங்கும் இந்த சோறு நாய் திங்கிற சோத்தை கொடுக்கறதுக்காக வேண்டி நீ என்னடா வரதட்சணை கேட்கிற உன்னோட குடும்பம் நடத்துறோம்ல சரி அப்ப இசைத்து வருவோம் அப்ப தாய்மாரிய வச்சு போடுறான் தாய்மை அடைஞ்ச உடனே இவனோட ஒரு பத்து வயசு கம்மியானவ அம்மா ஆகுறா இவனோட பத்து வயசு கம்மி அம்மா ஆகுறா ஆன உடனே பாருங்க திங்க முடியலைங்க நினைச்சத திங்க முடியல இவனும் திம்பான் அவளும் திம்பான் இவன் திண்டு பேண்ட் ஏப்பம் விடுவான் அவன் திண்டு கோல்டு வாங்கி இருப்பான் அப்பன் ஆகிட்டான அப்பன் அவனும் ஏப்ப விட்டு விட்டு இருப்பான் அம்மாவை போனால சாப்பிட்ட நீ கொடுத்த சாப்பாடு உடல்ல ஒட்டல பத்தியா சாப்பிடுறா வாங்கி இருக்கிறான் சாப்பிடா வாங்கி இருக்கிறான் சாப்பிடா வாங்கி எடுக்கிறான் இப்படி எத்தனை மாசங்கள் அவன் அதாவது எத்தனை மாசங்கள் கஷ்டப்படுறா ஆசையா ஒண்ணு வாங்கி திம்பான் அவ்வளவுதான் உள்ளுக்கு கூட இறங்கி இருக்காதுங்க போய்கிட்ட வந்து இருக்கும் போது ரூட்ல பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது வெளியே வழியா வந்துடும் அப்ப அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறாள் நினைச்சு பார்க்கணும் நம்ம பாட்டுக்கு மேயிரும் அதுக்கு ஒரு பாதிப்பு ரெண்டு பேரும் குடும்பத்தில் ஈடுபட்டோம் குடும்பத்தில் ஈடுபட்டதுக்காக வேண்டி நமக்கு ஒரு பாதிப்பு வரல நம்மளோட கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்ததுக்காக வேண்டி இப்படியா இவ்வளவு கஷ்டமா திங்க ஒரு நான் கேட்கிறேன்

அங்கேருந்து வருதுங்க அல்லாட்டு இருந்து மறைமுகமா அல்லாட்டு இருந்து என்னத்தை கொடுக்குறானு தெரியல ஒரு பால் ஒரு முட்டை இல்ல ஒரு இறச்சி இல்ல ஒரு இளவும் இல்ல இவன் கடிச்சு போட்டு எலும்பு தான் இது கூட திண்டு வாந்தி எடுக்கிறான் இந்த வாந்தி எடுக்கக்கூடிய நேரத்தை கரு வளருத அதுக்கு உணவு என்ன எந்த கரு வாங்கி நீ உணவு கொடுத்த கருவுக்குண்டு என் பொண்டாட்டி மூணு மாசம் கருப்போம் மூணு மாசம் கருப்பத்துக்குள்ள உணவு தாங்க இப்போ நாலு மாசம் தாங்க கேட்டியா இல்ல அவ உடம்புல உள்ள உதிரும் அவ அப்பம் போட்டு சோறு போட்டு வளர்த்தானே அந்த பதினஞ்சு வருஷ காலத்துல உண்டான சத்து நீ உன்னி கொடுத்த சத்து இந்த பதினஞ்சு வருஷமா வளர்த்தான அப்பங்கார அம்மா காரி வளர்த்தான போட்டு அந்த உணவுடைய சத்துக்களை சேமிச்சு வச்சு ஒட்டனை எப்படி சேமிச்சு வச்சு அந்த தண்ணியை குடிக்க முடிச்சுறாங்களோ அந்த மாதிரி சேமித்து வைத்துக் கொண்டு உன் பிள்ளைய வளர்க்கறதுக்காக வேண்டி ஓட்டம்புல உள்ள ரத்தத்தை எல்லாம் கொடுக்கறா அங்க ஒரு கனெக்ஷன் எல்லாம் ஏற்படுத்தான் தொப்புள் கனெக்ஷன் தொப்புள் வழியா வாய் வழியா போனா குழந்தை செத்து போயிடும் அந்த அருவறுப்பான சமாச்சாரங்களை எல்லாம் அல்ல நிப்பாட்டி குழந்தை உண்டான மாதவிடாய் நிப்பாட்டி போறான் அங்க தேவைப்படுதான் அது வேற மாதிரி மாத்தி கொடுக்கணுமா அதுக்காக அல்ல நிப்பாட்டி அந்த வாசல் அடைச்சு போட்டு இந்த டீ பூடிய உள்ளக செலுத்தினா அவருடைய சத்துக்களை கொடுத்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வளருது வளர்ந்து மூணு மாசம் ஆகும் நாலு மாசம் ஆகும் இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது ஒரு ஆம்பளை பார்த்து இவர் நாலு மாசம் குழந்தை காப்பேன் சொல்ல முடியுமா இப்ப அஞ்சு மாசமா இருக்க சொல்ல முடியுமா என்ன மாதிரி இருக்க உனக்கு நீ பாட்டுக்கு பேட் எடுத்துட்டு விளையாட ம் பேட் எடுத்துக்கிட்டு விளையாட போயிடுறாங்க புட்பால் எடுத்துட்டு விளையாட போயிடுறாரு கபடி விளையாட போயிடுவாரு யாரு அப்பனாயிட்டவர் இவனை விட பத்து வயசு கம்மியா போனவ மாடியில ஏற முடியாது நீ என்ன ஆட்டம் போடுற உன்னைய விட கம்மியான வயசுல உள்ள ஆட்டம் போட முடியல நீ ஆட்டம் போட போற அவளுக்கு மாடியில ஏற முடியாது நினைச்சபடி படுக்க முடியாது நீ இப்படி படுப்ப இப்படி படுப்பான் வச்சுக்கிட்டு அவன் புரியும் அவளுக்கு அப்புறம் இப்படி குப்பை படுப்பான் உன் பொண்டாட்டிக்கு முடியுமா ஆறு மாசம் கற்பனையா பண்ண முடியுமா கூறு படுக்க சொல்லி பார்ப்போம் அவ்வளோ ஆசையாக இருக்கும் குப்புற படுத்தல் என்னும் ஒரு மனிதன் வந்து பல விதங்களில் புரண்டு படுக்கணும் என்னென்ன மனுஷனுக்கு பெரிய கிளாயி போயிடும் சில நோயாளிகள் படுத்து கிடக்குறான மூணு மாசம் படுத்தான்னு வைய புண்ணா போயிடும் புதுகலாம் பிரண்டு பிரண்டு படுக்கணும் தூக்கத்தில் கூட நம்மளை அறியாம அனிச்சையாக என்ன செய்வான் அல்ல அப்படி பிறச்சி விடுவான் படுத்து கிடந்தவுடனே ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆனவொன்னே அந்த வெக்கையா பயிர் வந்து போயிடும் முழு அப்புறம் அவன் அறியாம இப்படி பிறகுவோம் இப்படி யாரும் எழுப்பில விட மாட்டாங்க அந்த மூத்து முது காத்து வாங்கும் இப்ப விழாப்புறம் போய் அமைக்கிட்டு கிடக்கும் அப்படி கிடப்பானா கையில அமைங்க வலிக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் தன்னாலுக்கு கூப்பிட கொடுப்போம் இப்படியே பிறண்டு பிறண்டு படுக்கிறீங்கடா உன்னை அறியாமலே படுக்கும்போது போது எவ்வளவு தேவை வாங்குது அந்த மாதிரி ஒரு பொம்பளைக்கு படுக்க முடியுமா அனுச்சியா படுக்க முடியுமா அந்த ஒரு பொசிஷன் தான் அவளுக்கு ஏழு எட்டு மாசத்துக்கு அஞ்சாறு மாசத்துக்கு நினைச்சபடி ஆட முடியாது ஓட முடியாது படுக்க முடியாது உண்ண முடியாது ஏற முடியாது இறங்க முடியாது சுபகானல் உன்னை விட வயசுல ஒரு குறைஞ்ச ஒரு பெண்ணு உன்னோட குடும்பம் நடத்தின ஒரு காரணம் நெஞ்ச தொட்டு பார்க்கணும் அக்கா இவங்க கற்பனையா இருக்கும் நீ பார்த்தது இல்லையா என்ன கஷ்டப்பட்டான்னு பார்க்கலாம் உன் வீட்டுல வச்சு உன் அக்கா தங்கச்சி படுற கஷ்டத்தை தானே உன்னுடைய பொண்டாட்டி பட நீ கல்யாணம் பண்ணக்கூடிய பெண்ணு பட போறா இவ்வளவு கஷ்டமா இவ்வளவு சிரமமா இவ்வளவு சிரமத்துக்கு சிரமத்தையே எடுத்தா ஒரு ஒரு குழந்தைய நினைச்சு பார்த்தேன்னு மிருக இடத்துல வாங்குவான் மனுஷ ஜாதி வாங்க மாட்டான் பகத்தறிவு இல்லாத மிருகமா என்ன வேணா மனசாட்சி உனக்கு இல்ல இந்த கொடுமையை வழங்குறதுக்கு வந்து குரு ஆராய்ச்சி பண்ணணுமா பார்த்தா தெரியல சகோதரிப்படுற கஷ்டத்தை பார்த்தா தெரியல உங்க அம்மா படுற கஷ்டத்தை பார்த்ததில்ல உன் எழுத்த வீட்டு பொம்பளை பக்கத்து வீட்டு பொம்பளை பட்ட கஷ்டத்தை பார்த்ததில்ல அப்படி அப்படித்தாண்டா உனக்கு வரக்கூடியவளும் பரப்போறா இவ்வளவு கஷ்டத்தை சுமக்குறா அவ்வளவுதானா அப்புறமேல பிரசவம் அதுக்கு நிகரான ஒரு வேதனை கிடையாது உலகத்தில் உலகத்தில் அதுக்கு நிகரான வேதனை இல்லை எப்படிப்பட்ட வேதனை அது கற்பனை பண்ணி பார்க்கணும் சின்னஞ்சிறிய ஒரு பாதையில் போகும்போது எவ்வளவு பெருசு அது குழந்தையாக நீ உள்ள போனிய நீ என்ன சைஸ்ல போன ஒரு கடுகு இருக்க ஒரு கடுகு அத ஒரு ஆயிரம் துண்டு போட்ட எவ்வளவு இருக்கும் அவ்வளவு சின்ன சைஸ்ல போன நீ எத்தனை கோடி மடங்கு பெருசாகி வெளியே வரப்போற சாத்தியமா இது உன் வாய்க்குள்ள ஒரு ஆப்பிள் முழுச தண்ணி பார்ப்போமா தாங்குவியா ஒரு படாப்பில தண்ணி பார்க்குவோமா சின்ன ஒரு வழியில அல்லா கொண்டு வர்றான்னா இவ்வளவு வேதனை இருக்கும் இதுல பொம்பளையா பிறந்து அனுபவிக்கிறோமா இத அழகா சொல்லுவாங்க இந்த பெருச வேதனையை துடிக்கும் போது புருஷங்கார பக்கத்துல இருந்தான்னு வைங்க அழுத்து வச்சு கொண்டு இந்த பாதி வேற காரணம் உண்டு அந்த வேதனை எப்படிப்பட்ட வேதனைன்னு கேட்டா பெருச வேதனை துடிக்கும் போது நீ மாத்திர பக்கத்துல மட்டும் இருந்த கட்டு முடிச்சு இந்த அளவு காய்க்கிட்டு ஆனா பெத்து போட்டு அடுத்த நிமிஷம் எங்க போயிட்டாங்க அது வேற விஷயம் பெத்து போட்டு அடுத்த நிமிஷமா என்னது அது வேற விஷயம் ஆனா இந்த அந்த வேலையை சொல்லும் பொழுது பெருச வைராக்கியம் சொல்றான் பெருச வைராக்கியம் தான் என்ன இனிமே இந்த பயத்தை ஒரு நாளைக்கு படுக்க கூட நினைப்பான் அந்த பெருச வைராக்கியம் அது அந்த நிமிஷத்துல முடிஞ்சு வருமா அப்ப கணவனோட வாழ்க்கை நடத்த கூடாது என்று ஒருத்தி நினைக்கிற அளவுக்கு ஒரு வேதனையை தொட்டுப்பட்டு மீண்டு வர்றாள் இதுக்கு நிகரான வேதனைய உதாரணத்துக்கு கூட சொல்லல இதுக்கு எவ்வளவு கொடுக்குறது சொல்லு நீ வாங்கணுமா குடுக்கணுமா இவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறாள் உன்னுடைய வாரிசு சுமந்ததுக்காக வேண்டி உன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி இவ்வளவு படுற கண்ணால பார்த்துட்டு எனக்கு ஒரு லட்சம் தாண்டு கேட்கிறீடா கார் தாண்டு கேட்கிறிய பங்களா கேட்கிறிய வீடு கேட்கிறிய மளிகை கடை வச்சு கேட்கிறிய நியாயமா அடுக்குமா இது மனசாட்சி உள்ள ஒரு மனசுடைய வாயிலிருந்து இப்படி வார்த்தை வரலாமா அவ்வளவு பெரிய கொடுமையாக்கு இது பெண்கள் நீங்க கேட்கறது பெத்து எல்லாம் ஒரு அங்க ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினான் அந்த பாதையில வழுக்கி கொண்டு வருவதற்காக வேண்டி உலகத்திலேயே எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு வளவளப்பான திரவத்தை உண்டாக்கி அங்க ஒரு பாக்ஸ் போட்டு சேமிச்சு வைக்கிறான் டக்குன்னு உடைச்சு விடுறாங்க படிச்சு விட அந்த மாதிரி ஒரு பொருள் உலகத்தில் கண்டுபிடிக்கப்படவே இல்லை அவன் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி ஒரு மாதிரி ஆகிவிடுறான் ஆனா அந்த வேதனையை தாங்கித்தானே அப்படி மக்கிறாவ அப்ப நம்ம நினைச்சு பார்க்கணும் நம்ம இதுக்கு கொடுக்கணும் ஒரு புள்ளைய பத்தி சுமக்குறதுக்கு இப்படி பேசு. கல்யாணம் பண்ணும்போது நீ ஒரு புள்ளை பத்தி சொன்னா சிலசுவ தருவேன். இரண்டாவது புள்ளை பத்தின்னா பத்துறுசுவ தருவேன். இப்படி பேசுனா நீ மனசாட்சி உள்ளவன். அவله செரம் படுறாவ. சரி இவله செரம் பத்தி பெத்தونه. பल्ली கொடுத்து போகும்போது யாரு பெத்த புள்ளை? ஹாத்திமா புள்ளை. அப்படியா? இன்சீல. இவர் கஷ்டப்பட்டார் இவருக்கிறது தான் வரும். ها கேப்போம். தாயின் பேர் இருக்காதுங்க பாம்ல. பल्ली கொடுத்து இருக்காது. அவன் என்ன பண்ணுவான்? புள்ள பெயரு தந்தை பெயர் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு சுமந்து பெற்றார்ல அடப்பாவி ஓ வாரிசை உண்டாக்குறதுக்காக வேண்டி அவன் பண்ற கஷ்டம் நீ ஒண்ணுமே படல உன்னுடைய பங்கு ஒண்ணுமே இல்ல ஒரு சின்ன ஒரு செகண்ட்ல அவரோட குடும்பம் நடத்தினியே அதை தவிர அந்த குழந்தைய உருவாக்குறத உனக்கு என்ன பங்கு ஒரு பங்கும் இல்ல பெத்து போட்டா பெத்து போட்ட பிறகு முடிஞ்சிருச்சா அப்புறம் தொடருதுங்க பெத்து போட்ட உடனே அங்க இன்னொரு அற்புதம் இன்னொரு அதிசயம் ஏத்துக்குற இன்னொரு ஆச்சரியத்தை கஷ்டப்பட்டு பெற்று இழந்து அதை தொடர்ந்து ஒரு ஒரு ரத்தம் வெளிப்பட ஆரம்பிக்கும் அது பக்கம் வந்து அவளை ஆக்கி ஆக்கி இப்படி பண்ணிக்கிட்டு உடம்புல ஒண்ணுமே இருக்காது இந்த நேரத்திலையும் அந்த குழந்தைக்கு உணவு எங்க எங்க கடையில் நீ சொல்ல முடியுமா எந்த கடையிலாச்சும் கிடைக்குமா அமுல் குழந்தை உணவு தயாரிக்கிறவங்க டப்பாவில் எழுதுறான் தாய்ப்பாலுக்கு இணையானது எதுவும் இல்லை அதை வாங்கி விடுறான் முதல்ல அது இல்லாட்டி இதை வாங்கினாங்க தாய்ப்பாலுக்கு பால் போட விற்கிறான அவன் பால் போட டப்பாவில் எழுதுறான் என்ன எழுதுறான் கண்டிப்பா எழுதணும் உலக சட்டம் அது சர்வதேச ஆட்சி அது எந்த குழந்தை உணவா இருந்தாலும் தாய்ப்பாலுக்கு நிகரானது எதுவும் இல்லை எழுதிட்டு அதை கூட விற்கிறான் அப்படி ஒரு அற்புதமான உணவை அவள் குழந்தைக்கு கொடுக்கிறான் எங்க இருந்து கொடுக்கிறார் அப்பம் பாத்தம் போட்டு வளர்த்தான பதினஞ்சு வருஷமா அந்த சத்துக்களை சேமிச்சு வச்சிருந்து நீ கொடுத்த உணவு இல்ல நீ கொடுத்த உணவு நிச்சயமா கொடுக்க முடியாது தன்னுடைய உதிரத்தையே பாலாக ஆக்கி அதை குழந்தைக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கிறார் வளர்க்கிறார் இந்த பால் ஊட்டுவதற்கு என்ன கணக்கு போடுற சொல்லு பாப்போம் உன் குழந்தைய ரெண்டு பேர் தானே பத்திங்க ரெண்டு பேருக்கு தானே புள்ள அவன் மட்டும் வளர்க்கிறா அவன் மட்டும் சுமக்கிறா அவன் மட்டும் உணவு கொடுக்கறான் உணவு எது கொடுக்குறான் வாங்கி கொடுக்குறாரு கடையில் கண்ணையே உணவாக கொடுக்குறாள் யார் கொடுக்கணும் யார் வாங்கணும் என்ன நியாயம் இது எப்படிப்பட்ட பகுத்துறி மிக சமுதாயத்தில் பிறந்து எப்படி முடல்களாக நீங்கள் மாறி வித்தீர்கள் இது கூட சிந்திக்க மாட்டிருக்கிறாள் இந்த சாதாரண விஷயத்தை படிக்கிறதுக்கு பல்கலைக்கழகத்தில் போய் படிக்கணுமா சாதாரணமான விஷயம் குடும்பத்தில் பார்த்தா தெரியாதா இதுக்கு என்னங்க படிக்க வேண்டிய தேவை இருக்குது அவ்வளோ பெரிய கஷ்டத்தை அந்த பெண்ணை சுமக்கிறாள் பால் கொடுக்கிறது லேசன் நினைக்க கூடாது பால் கொடுப்பதிலையும் எத்தனை விஷயம் அடங்கியிருக்கு பாருங்க இரவுல நீ படுப்ப நீனும் படுப்ப அவளும் படுப்பா நீ என்ன படுப்ப நீ போய் கடையில் ஒரு கொஞ்ச நேரம் வேலை செஞ்சிருப்ப ஆறு மணி கடை அடிச்சு வந்து நீ படுப்ப அளவு ஊரு சுட்டிக்கிட்டு இருப்ப பிடிந்து பத்துருவ அவ என்ன வீட்டை பெருக்கி கூட்டி கழுவி பாத்திரம் கழுவி எல்லாருக்கும் சவரத்தின செஞ்சு முடிச்சுக்கிட்டு அவ்வளவு டயர்ட் வந்து அவளும் படுப்பான் படுத்த உடனே படுத்துறியா இவன் எந்திரிக்கிறது காலைல பத்து மணிக்கு தான் முக்காவாசி முஸ்லீம் வீட்டு விடுகிறது காலைல பத்து மணிக்கு தான் விடியுது அஞ்சு மணிக்கு விடிய வேண்டிய வீட்டுல பத்து மணிக்கு விடியுது பத்து மணிக்கு விடிய வேண்டிய வீட்டு பெண்கள்லாம் நாலு மணிக்கு கோலம் போட்டு இருக்கு அஞ்சு மணிக்கு கலப்பை போயிட்டு இருக்கான் அவன் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தோக வேண்டிய வேலை செய்யறான் இவனுக்கு விடியல எத்தனை மணிக்கு காலைல பத்து மணிக்கு சரி பத்து மணி வரைக்கும் போன மாதிரி தூங்குறான் ஈடு ஜாலியும் திரிக்க மாட்டான் மழை பெய்தாலும் திரிக்க மாட்டான் உலகத்தில் உலகமே தலைகீழாக போட வேண்டும் நீ படுத்துக்கலாம் அவ்வளோ டைலராக தூங்கிட்டு இருப்பார் அவளும் ஒரு ஜீவன் தானே படுப்பா படுத்து அஞ்சு நிமிஷம் ஆகாது குழந்த அழுவம் அஞ்சு நிமிஷம் ஆவாதுங்க இவனோட குடும்ப நடத்தனுக்கு பட்டை பாட்ட பாருங்க அஞ்சு நிமிஷம் முழுக்க தூங்க முடியும் முடியாது முடியாது அழுகும் எதுக்காலவும் ஆராய்ச்சி பண்ணணும் எது இருக்காளவும் பசிச்சியாலவும் எறும்பு கரிச்சியாகவும் அல்லது எல்லாம் கனவு கொண்டுட்டு அழுவும் அல்லது மூத்திரம் பெஞ்சுக்கிட்டு ஒரு இளவு காரணம் இல்லாம அழுவும் வேர்த்து போய் குளிர் அடிச்சு அழுவும் வயிற்ற வலிச்சு அழுவும் நோய் நொடி வந்து அழுவும் கண்டுபிடிக்க முடியாது ஆராய்ச்சி பண்ண உட்காந்து எதுக்கு அழுவுது கால் கொடுத்துப்பாங்க பிடிக்காது அதை போட்டு எறும்பு கடிச்சுட்டு இருக்கா எல்லாத்தையும் காலத்தை கிழட்டி பார்த்து எறும்பு இருக்காது லைட்டை போட்டு உட்காந்து இது ஒரு அரை மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணி தூக்க போட்டுருவா அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் கனவு மாதிரி ஆளுவோம்

அப்புறமேலு நடக்குது எந்த காலத்திலயும் பங்கு கிடையாது பள்ளி கொடுத்துக்கு அவ தான் அனுப்பணும் ட்ரெஸ் அவ தான் போட்டு விடணும் ஒன்னு வச்சு கையில வச்சுக்கிட்டு வயசு ஒண்ணு கொடுத்துருவான் ரெண்டு சேர்த்து பேலன்ஸ் பண்ணணும் ஒன்னு மூணாம் கிளாஸுக்கு போவோம் ஒன்னு ரெண்டாம் கிளாஸுக்கு போவோம் ஒன்னு ஒன்னாம் கிளாஸுக்கு போவோம் ஒன்னு வயசுல உட்காந்துட்டு இருக்கு இதையும் சேர்த்து சுமக்கணும் சுபா நல்லா இம்புட்டு கஷ்டத்தையும் சேர்த்து பட்டுக்கிட்டு இருக்கிறதுல உனக்கு சேவை செய்யணும் உங்க அம்மாவுக்கு செய்யணும் உங்க அத்தாவுக்கு செய்யணும் எல்லா சேவைகளும் செய்யறாள் இதுக்கு கணக்கு போடைப்பேன் கணக்கு போடு இது எல்லாத்துக்கும் மேல கஷ்டமில்லாத ஒரு சுகம் அதுக்கு ஒரு கணக்கு போடு அதுக்கு ஒரு கணக்கு போடு ஒவ்வொரு நாளைக்கு வந்து நீ குடும்ப இடத்துக்கு எவ்வளவு போடுற ரேட்டு கண்ட வட்டி இப்ப காசு கொடுத்து போனே ஒரு காலத்துல ஏன்டா அவளை உனக்கு தந்தா அந்த தாம்பத்திய சுகத்துக்கு கூட நீ நாட காசு கொடுத்து போன செத்த அறிஞ்சவர்களுக்கு கேட்கிறேன் அப்ப மொண்டாட்ட போய் சந்தோஷமா இருக்கிறிய ஒரு நாளைக்கு எவ்வளவு கணக்கு போடும் வேலைக்கு கணக்கு போடும் குழந்தை சுமந்த கணக்கு போடும் பால் கொடுத்த கணக்கு போடு அப்பா அம்மா விட்டு தியாகம் பண்ணிட்டு அது கணக்கு போடு கூற விட்டு வந்தால் அது கணக்கு போடு நீ நிங்கிற திங்கிற அது கணக்கு போடு சத்து இல்லாத உணவு கூட அது கணக்கு போடு இது எல்லாத்துக்கு மேல உன் மாமியா கரைச்சு கொட்டுற அம்மா அதை சகிச்சுக்கிறாள அதுக்கு ஒரு கணக்கு போடு நீ திட்டிய அதை வாங்கிக்கிறாள அது கணக்கு போடு உன் குடும்பத்துல அம்புட்டு பேரையும் குத்தி அதுக்கு ஒரு கணக்கு போடு யாரு யாரு கொடுக்கறது அல்ல கேட்க மாட்டானா இவ்வளவு அக்கிரமம் அல்லாத அநியாயக்காரர்களை விரும்ப மாட்டேங்கிறான உலகத்திலே மகா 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 எத்தனை சேர்த்துக்க அப்படி ஒரு அநியாயக்காரன் இருக்கிறான்னு சொன்னா இந்த பாரதட்சணை வாங்குறவன் அநியாயம் பண்ண